அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்மை படைத்த அல்லாஹ் சொல்கிறான், நம்மளை அனைவரும் மீதும் இரக்கம் காட்ட வேண்டும். அது மனிதர்கள் மட்டும் இல்லை, நான்கு கால் ஜீவன்கள் கூட நீங்கள் இரக்கம் காட்டினால் அதற்கான கூலி உங்களுக்கு கிடைக்கும். ஒரு நாய்க்கு தண்ணீர் கொடுத்ததால் கூட சொர்க்கம் சென்றிருக்கிறார்கள். இப்படி அல்லாஹ் கருணை காட்டுவதனால் எத்தனையோ அருள் கொடைகளை நமக்கு வாரி வழங்குகின்றான். இப்படி அன்பு செலுத்துவதற்கும் பிறரின் மீது இரக்கம் காட்டுவதற்கும் அல்லாஹ் வாரி வழங்கும் அருள்கொடைகளை நாம் பார்க்கிறோம். அதே சமயம் இவர்களை மீது நீங்கள் இரக்கம் காட்டாதீர்கள், அவர்கள் படும் வேதனையை பார்த்து நீங்கள் இரக்கம் கொள்ளாதீர்கள் என்று அல்லாஹ் திருமறையில் குறிப்பிடுகிறான். யார் இவர்கள் என்று தெரியுமா? அவர்கள் வேறு யாரும் இல்லை, விபச்சாரம் செய்யும் ஆண்களும் விபச்சாரம் செய்யும் பெண்களும். இருவருக்கும் நூறு கசை அடிகள் கொடுங்கள். இவர்கள் வேதனைப்படுவதை பார்த்து ஒருபொழுதும் இரக்கம் கொள்ளாதீர்கள் என்று அத்தியாயம் இருபத்தி நான்கு இரண்டாவது வசனத்தில் சொல்கிறான். அல்லாஹ் அதே வசனத்தில் குறிப்பிடுகின்றான், அல்லாஹ்வையும் இறுதி நாளையும் நம்புகிறீர்கள் என்றால் இந்த சட்டத்தை நிறைவேற்ற எந்த இரக்கமும் இவர்கள் மீது பட வேண்டாம் என்று. அது மட்டும் கிடையாது, இந்த தண்டனை கொடுக்கும் பொழுது சில பிரிவினர்களை முன்பு வைத்து கொடுங்கள் என்றும் குறிப்பிடுகின்றான். இது எதற்காக என்று நாம் அனைவரும் அறிந்ததே. ஆம், அந்த தவறை மீண்டும் யாரும் செய்யக்கூடாது என்ற ஒரே நோக்கத்தோடுதான். அவர்கள் படும் வேதனையை பிறர் பார்க்கும் பொழுது நாம் தெரிந்து கூட தெரியாம கூட இந்த தவறை நாம் நினைத்து கூட பார்க்கக்கூடாது என்று நம் எண்ணம் மனதில் தோன்றும் என்ற ஒரே காரணத்தினால்தான் அல்லாஹ் இந்த சட்டத்தை குறிப்பிடுகின்றான். அதே போன்று ஒரு ஆண் மீதோ ஒரு பெண் மீதோ அவதூறு சொல்கிறார்கள் என்றால் அதை நிரூபிக்க நான்கு சாட்சிகள் கண்டிப்பாக வேண்டும். நான்கு சாட்சிகள் கொண்டு வராதபடி அந்த இதை ஏற்றுக்கொள்ள வேண்டாம் என்று அல்லாஹ் திருமறையில் இருபத்தி நான்காவது அத்தியாயம் மூன்றாவது வசனத்தில் குறிப்பிடுகின்றான். அது மட்டும் இல்லை, தவறான அவதூறு பரப்பியதால் அவர்களுக்கு எண்பது கசையடிகள் என்று கொடுங்கள் என்று குறிப்பிடுகின்றான். இவற்றில் இருவருமே நாம் செய்த தவறை, அதாவது விபச்சாரம் செய்யும் ஆணோ பெண்ணோ அவதூறு பரப்பிய நபர்களோ தாம் செய்த தவறை மனதார வந்து தவறு பண்ணியிருக்கிறோம் என்று நம்பி அல்லாஹ்விடம் மன்னிப்பை கேட்டால் நான் அந்த பாவத்தை மன்னித்து கொள்கிறேன். மிகவும் கருணையான அல்லாஹ் தண்டனை கொடுப்பதிலும் மிகவும் வல்லவன், மன்னிப்பதிலும் மிகவும் கருணையாளன். யாரேனும் தவறுகள் இதுக்கு முன்பு செய்தீர்கள் என்றால் பரவாயில்லை, மீண்டும் திரும்பி அல்லாஹ்வின் பக்கம் அழைத்து உங்களை அல்லாஹ்விடம் சஜிதாவில் மன்றாடி உங்களுடைய பாவத்திற்கு மன்னிப்பு கேட்டுக்கொள்ளுங்கள். இந்த தவறுகளை ஒருபொழுதும் இனி செய்யாமல் இருக்க அல்லாஹ்விடம் துவா செய்து கொள்ளுங்கள்.